ஓ, இதான் காய் மார்க்கெட்டா இப்ப கட்டினதா?
என்ன மித்ரா, தண்ணி வேணுமா?
எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் பாரு. அப்ப காய் இங்கேருந்து எடுத்துட்டு போய் தான் சோமனூர், கவுந்தப்பாடி, ஆ இது இது சிங்காநல்லூர்,
எல்லா ஏரியாவும் திருப்பூர் மாவட்டத்துக்கு இங்கே எல்லாமே.
சாமளாபுரம், வேலாயுதம்பாளையம். முருங்கக்காய் பாரு, கத்த கத்தையா வச்சிருக்காங்க. டீயா பா ஜூஸா?
காய் கூறுலாம் வச்சிருக்காங்க. சப்போட்டா பழம், திராட்சை, சாத்துக்குடி விற்கிறாங்க. அங்கே தக்காளி, புளி, பூண்டு விற்கிறாங்க. நம்ம வாங்கியாச்சு புளி பூண்டு எல்லாம். மூட்டை ஏற்றி கிளம்பிடுச்சு வண்டி, ஒரு வண்டி. வேறு கூறு வச்சுருக்காங்க கத்திரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, கருவாடு கூட போட்டிருக்காங்கப்பா. ஜூஸ் கடை. இங்கே என்னது? பா துணி கடை. நம்ம காலையில டைம்ல வந்தா இந்த இடம் பூரா கூட்டமா இருக்கும் இல்லம்மா? இப்போ பாருமா, கடையே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க எல்லாம். இங்கெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கால் வைக்க கூட இடம் இல்லாத அளவுக்கு அவ்வளமா இருக்கும். மீன் வெட்டிட்டு இருப்பாங்க இங்கெல்லாம் உட்காந்து. ஆனா இப்ப எல்லாம் இது போயிட்டாங்களாட்டுக்கு, நேரம் ஆயிடுச்சு, கடை காலி பண்ணிட்டு. இந்த இங்க சூடா சம்சா போடுவாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே சம்சா போடுவாங்க. சம்சா, பழம், வடை, போண்டாலாம். நாங்கெல்லாம் அப்படியே வண்டியில இருக்கோம். இந்த வந்துட்டு போ. அவங்க அப்படியே உட்காந்துருந்தாங்கன்னா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம். அவைய உட்காரு, சிவா உட்காரப்ப வாங்கிட்டு போவாங்க.
அண்ணா சமோசாண்ணா. அண்ணா எவ்வளோண்ணா?
அஞ்சு இருபது ரூபாய்ங்க.
அஞ்சு இருபது ரூபாங்களா? இருபது ஒரு நாற்பது கொடுத்துருங்கண்ணா.
நாற்பதா பத்து ரூபாய்?
இல்லை பத்து இருபது.
இருபது பீஸ் நாற்பது ரூபாய்க்கு.
ம் நாற்பது ரூபாய்க்குண்ணா. எந்நேரம் வரைக்குண்ணா இருக்கும்?
நாற்பது ரூபாய்க்கு.
காலையில் எந்நேரம் வரையிருந்து எந்நேரம் வரைக்குண்ணா? சாயந்தரம் விடியகாலை மூணு மணிலேருந்தேவா?
மூணு மணிலேருந்து இருக்காங்க. இந்த இந்த டைம் வரைக்கும்.
இந்த டைம் வரைக்குங்களாங்களா? சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அடுத்தது எங்கே துணி மார்க்கெட்டுக்கு போகிறீங்களா? அடுத்து துணி மார்க்கெட்டாக போகிறீங்க?
ம்ஹும்.
ம் நேராக வீட்டுக்கு போகிறீங்களா?
நேராக வீட்டுக்கு போகிறோம். இந்தா
பாரு, இங்கே பாரு,
காட்டு. இங்க காட்டு.
நீ இறங்கு.
அவன் இறங்குனா கீழே விழுந்துருவான்.
ம் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களா? ஹாய் சொல்லு. ஏன் வாயில் என்ன வச்சுருக்கேன்?
ஹாய் பா.
ம் சொல்லுப்பா.
Hi hi bye bye
பாயா? ஹாய் சொன்னால் பாய் சொல்கிற ஏண்டா?
ஹாய் bye
ம் என்ன சாப்பிட்றீங்க?
சமோசா.
சமோசா சாப்பிட்றீங்களா? சரி. எப்பவுமே இங்கே தான் சாப்பிடுவீங்களா?
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லாக்கா? சாப்பிட்டு பார்த்தியா? சாப்பிடவே இல்லைண்ணா. பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம். கவர்மெண்ட்டையும் பார்க்கறது ரொம்பவே நல்லது. அந்த பேர் வந்து தான் யாராவது தெரியுங்க. ம் சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மீன் மார்க்கெட் பார்த்தாச்சு, காய்கறி மார்க்கெட் பார்த்தாச்சு. அடுத்து என்ன மார்க்கெட்டு?
அடுத்து அம்மாவுக்கு நான் இது பார்க்கணும்.
நைட்டி வாங்க போகிறீங்களா? சரி. எத்தனை நைட்டி வாங்க போகிறீங்க? திவ்யா தர்ஷினி ஹாய் அண்ணா. ஹாய் அக்கா.
திவ்யதர்ஷினி ஹாய் அண்ணா, ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா, ஹாய் சொல்லு.
ஹாய்
நீ ஹாய் சொல்லு.
ஹாய்.
நீங்கள் எந்த ஊர்?
திவ்யதர்ஷினி, நாங்கள் சிங்காநல்லூர்,
கோயம்புத்தூருங்கிற சொல்லு.
கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்ப்பா. நீங்க?
இன்னைக்கு இன்னைக்கு மீன் மீன் சந்தையில இன்னைக்கு நிறைய கூட்டங்க.
எழுந்துப்படியா?
அதனால
ஆஹ். என்ன?
ஸ்ரீலங்காலேருந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ம் பேசு பதில்.
நான் ஸ்ரீலங்கா அக்கா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும்பா. நீங்க ஸ்ரீலங்கால இருந்து பாக்குறேன்னு சொல்லும்போது எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. நல்லா இருக்கும். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அக்காட்ட கொடுத்துட்டேன் தண்ணி.
ஓய்.
தம்பி கொடு.
எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம் எல்லாம் நல்லா இருக்காங்க. ஓகேப்பா.
நான் புடிங்கம்மா, ஒன்று போயிட்டு வந்துடுறேன்.
ஆமா.
வந்துட்டு போகுது, நம்ம கிளம்புறது. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண போகிறது.
இந்தா. அக்கா இன்னைக்கு வேலை இல்லையா? இன்னைக்கு சண்டே லீவ், வேலை இல்லைப்பா.
சீக்கிரம் எடுத்து போடு.
அப்படியே இங்கிட்டு போ. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம். காவியா கூடு தம்பிக்கு.
எனக்கு வந்து எனக்கு
எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும்
ம்
ம் தனியா கொண்டா
நீங்களாம்
பேபி ரெண்டு பேரும் அண்ணனும் மட்டுமா வீட்டில் இருக்கீங்க? ஆமாம்
சத்தமாக சொல்லு, கேட்காது.
ஆமாப்பா, நாங்கள் தனியாக தான் இருக்கோம். நானும் என்னோடய ஹஸ்பண்ட் ரெண்டு குழந்தைங்க மட்டும்தான் இருக்கோம். நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். பாப்பா எல்கேஜி போகிறா, தம்பியை பார்த்துட்டு வீட்டில் இருக்கேன். அவர் மட்டும் வேலைக்கு போகிறாரு. போலாமா?
போலாமா? எனக்கு போய்
வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ம் ஓகே அக்கா. ஓகேப்பா, பார்த்து பாப்பா. சரி கிளம்பலாமா?
என்ன சாப்பிட்டு முடிக்கலையே.
அப்படியே தான், அவ்வளோதான். கிளம்பலாமான்னு ஒன்று உள்ளே வச்சு அழுத்தியாச்சு பேர். அம்மாடி எம்மம் பெரிய போய்.
பொறுமையாக சாப்பிடுப்பா, பொறுமையாக சாப்பிடுப்பா, அவசரம் இல்லைப்பா, பொறுமையாக சாப்பிடுப்பா.
ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக சாப்பிடு தங்கம்ல. கையை தொடச்சிக்கோ. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம். அவன் போகிற வழியில அப்புறம் சாப்பிட்டுக்கோ. போகிறது.
கை ஆஹா அப்படி நீட்டக்கூடாது கையை வண்டி வரையில. காவியா உன் செருப்பு கீழே கிடக்கு, இறங்கி போடு.
யார் வருது? எங்கிட்ட எங்க போடுறது?
அடுத்து என்ன, நேராக வீட்டுக்கு தானே? எதுவும் வேணுமா?
வேணும்.
என்ன வேணும்?
வடை வாங்கிட்டு போகணும், சமோசா வாங்கி.
சமோசா வடையெல்லாம் வாங்கி வச்சோம். வடை இல்லையா, சமோசா தான் இருந்தது, வாங்கி வண்டியில் வச்சாச்சு.
இருபது சமோசா வாங்கியாச்சுண்ணா.
அண்ணா எப்பண்ணா இங்கே வந்துட்டு உங்கள் கடைக்கு வராத போயிருக்கோம்.
வழக்கமாக நேரமாக வந்துடும், இன்னைக்கு லேட்டு, அவ்வளோதான்.
தண்ணி வேணுமா? ஆமாம், கொஞ்சம் தண்ணி வாங்கிட்டு. உன் பேர் என்ன? உன் பேர் என்னன்னு சொல். காரமாக இருந்துச்சா?
என் பேர் காமு.
காரமாக இருந்துச்சா?
நானே என் பேர் காவ்யா.
அக்கா பேபி சாப்பிட்றது வீடியோவில் காட்டாதீங்க அக்கா. ஓகேப்பா, சரி, இனிமேல் நாங்கள் காட்டல. எதுக்கு இறங்கணும்? ஆ
அப்பா.
அப்பாட்ட போகணுமா? வண்டி வருது, நின்று போ. ஓரம் வா, இன்னும் பின்னாடி. ஓடிட்டு ஒடியாந்துட்டு ஓடிட்டு ஒடியாடுறது வேலை. உங்கள் வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
வீட்டில் இப்போ மீன்.
அவங்க வீட்டில் என்னன்னு கேட்டியா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் ஃபேமிலிஸ்ட்ட?
உங்க வீட்டில் என்ன ஃப்ரெண்ட்ஸு, என்ன குழந்தைங்க, அதெல்லாம் சொல்லி கொடுங்க. நான் நேற்று சொன்னதுக்கு சொல்லி கொடுத்தீங்களா?
திவ்ய தர்ஷினி அவங்க ஓகே அக்கா, கவனமாக வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேப்பா.
பாய். ஹாய், சாப்பிட்டீங்களா? திவ்யாக்கா சாப்பிட்டீங்களா?
அவங்க பேர் திவ்ய தர்ஷினி, திவ்யா அக்கா இல்லை, திவ்ய தர்ஷினி அக்கா. சாப்பிட்டீங்களா?
திவ்யா அக்கா சாப்பிட்டீங்களா?
திவ்ய தர்ஷினி அக்கா.
திவ்யா நன்சிங் அக்கா சாப்பிட்டீங்களா?
ம் ஆ
எனக்கு கொஞ்சம் தள்ளி போயிட்டு.
வீடியோ வீடியோ
ஏய் ஏய் வண்டி இங்கே போ, பின்னாடி போ. வண்டி வருதுன்ற அப்புறம் போயிட்டே இருக்க.
முன்னாடி போக மாட்டேன்.
குறும்பே, அதை எதுக்கு எடுக்கிற? பாப்பா கம்முன்னு இரு பாப்பா. நீ நல்ல பாப்பாவா இல்லையா?
வேலை பார்ப்பேன்.
ஆ அப்போ உட்காரு, வண்டியில போலாம்.
என்ன வண்டிதான் போவாங்க?
ராயல் என்ஃபீல்டு ஜாலியா இருக்கும்ல போனா. விட்டு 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 போலாமா மாமா?
நம்மளும் அதே பைக் வாங்கி நம்மளும் ஓட்டுவோமா?
நம்ம வாங்குறதுக்கு அந்த அளவுக்குலாம் இல்லைப்பா. இந்த ஸ்கூட்டிக்கே பெட்ரோல் அடிச்சு ஓட்ட முடியல நம்மளால.
போலாமாங்க? வாங்க போகலாம். நான் சமாசம் வாங்கி கொடுமா.
அந்த பாட்டி என்னமோ வித்துட்டு போறாங்க, சமோசா வாங்கிட்டு போல.
திருப்பி ஓரத்தில்
நான் தான் அங்க கூடைய காமிச்சிட்டு இருக்கேன். ஏன் இப்படி வந்த?
ரொம்ப
கிளம்புங்க போலாம். ஏய் வாடா,
போதுமா?
போட்டேன்.
ஓரமா வா வண்டி.
இந்த இப்படியே பிடிச்சிக்க கையில.
நான் அப்படியே பிடிச்சிக்கிறேன்.
ம் கைக்கு தூக்கி பிடி.
அவனை நம்பி பாப்பா
ஆ என்ன
வாங்கிட்டு வந்து வைக்க வேண்டியதுதானே.
ஆமாம், ஏன் வந்து காமி.
ஆமா, நான்
ஓகேவா? அப்படியே உட்காந்து பேசிட்டு. ம் வேறு ஏதாவது பேசுகிறேன்னா பேசிட்டு பார்த்துட்டு வா.
சரி.
ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீ பேசுறது கேக்குமா என்னன்னு தெரியல.
லைக்.
யாருக்கு?
காவியா சப்ஸ்கிரைப் பண்ணணுமா, லைக் பண்ணணுமா, ஷேர் பண்ணணுமா, கமெண்ட் பண்ணணுமா?
ஹலோ, ஹாய், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எதுவுமே பேச மாட்டீங்க. அதனால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லைக் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணா ஹாய், அக்காய், அண்ணாய், நீங்க எதை பண்றீங்க?
பாய் சொல்லு.
ஏன்?
நம்ம வண்டியில போகும்போது தம்பியை பிடிக்கணும், உன்னைய பிடிக்கணும், செல்லு எப்படி பிடிக்கிறது அம்மா?
பாய், நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம். வச்சிருங்க.